அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஜனவரி மாதம் ஆறாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் தை இருபத்தி மூன்றாம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அரண், குறள் எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்துதவும் நல் ஆளுடையது அரண். தெளிவுரை: எல்லா பொருளும் இடத்திற்கு கொண்டு போய் உதவும் நல்லாளும் உடையதே அரணாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்கரமாக, சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், மகரத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்பத்தில் ராகு, அதோடு கூட புதன் மற்றும் விளிம்பு சுக்கிரன், மீனத்தில் சனி. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தின பலன் பார்ப்போம். பொன்னை பெற்றாலும் பெற முடியும், பெரியோர்களின் நன்மதிப்பை பெறுவது எளிதன்று. இன்று பெரியோர் நட்பு கிடைக்கும். உங்களுக்கு பணி உயர்வு கிடைக்கும். வேண்டியபடியான இடமாற்றமும் உண்டாகும். சாதகமான சூழல் உருவாக வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இறை சிந்தனை, தியானம், பக்தி நூல்கள் வாசிப்பு மற்றும் ஆலய வழிபாடுகளில் ஆர்வம், இப்படியாக இறை தொடர்பான விஷயங்கள் மீது உங்களின் ஆர்வம் இன்று அதிகரிக்கும். கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றி பேச கேட்பீர்கள் என்று. ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும் என்று. கடன் சுமையால் அவதிப்பட்டு பட்டு உடல்நிலை பாதிக்க இருந்த ஒரு நிலத்தை விற்று கடனை அடைக்க முயற்சி செய்வீர்கள். வேலை செய்யும் இடங்களில் வேலைப்பழு ஜாஸ்தி தான் என்று. அடுத்தவர் வேலையை எடுத்து செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சில பெண் தலைவர்கள் என்று பிரபலமாவார்கள். சில வங்கிகள் கடன்களுக்கான புதிய திட்டங்களை அறிவிப்பு செய்வார்கள் என்று. அரசு அதிகாரியின் கையெழுத்துக்காக வைக்கப்பட்ட உங்கள் டாக்குமெண்ட் தொடர் முயற்சியால் இன்று கையெழுத்தாகும். வீட்டில் மனைவி உங்களுக்கு தெரியாமல் செய்த காரியம் ஒன்று என்று உங்களுக்கு தெரிய வரும். பண உதவிக்காக உங்கள் மனைவி தோழியிடம் வாங்கி இன்னொரு தோல்விக்கு கொடுத்தது தெரிய வரும் என்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு பற்கள் அல்லது கண்கள் சம்பந்தப்பட்ட மருத்துவம் செய்ய வேண்டி வரும். மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக்கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, காது வலி இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ஸ்வர்ணலதா, ஹேமலதா, செல்வரத்தினம், சரண்யா, பிரியா, குமார், ரஞ்சிதா, மகிழ், ரம்யா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும்.
இன்றைய சமையலில் கீரை, நெல்லிக்காய், வெண்டைக்காய், சேனைக்கிழங்கு, இடியாப்பம், தேங்காய் பால், பன்னீர் மசாலா, சப்பாத்தி, பீட்ரூட் பொரியல், மிளகாய் சட்னி இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று பச்சை, வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.